திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக திருச்சி வழியாக செல்லும் ரயில்கள் மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் செல்லும் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி நிறைய ரயில்கள் வந்து பகுதி தூரம் ரத்து செஞ்சுருக்காங்க. நிறைய ரயில்கள் வந்து பாதை மாற்றிருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ட்ரெயின் நம்பர் 06737 விழுப்புரத்திலிருந்து காலை 5:25 மணிக்கு புறப்படும் விழுப்புரம் புதுச்சேரி மெமு ரயிலானது அக்டோபர் 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06738 புதுச்சேரியிலிருந்து காலை 8:05 மணிக்கு புறப்படும் புதுச்சேரி விழுப்புரம் மெமு ரயிலானது அக்டோபர் 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06145 விழுப்புரத்திலிருந்து அக்டோபர் 6 இரவு 9:15 மணிக்கு புறப்படும் விழுப்புரம் திருவண்ணாமலை சிறப்பு ரயிலானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அக்டோபர் 7ஆம் தேதி காலை 3:30 மணிக்கு புறப்படும் திருவண்ணாமலை விழுப்புரம் சிறப்பு ரயிலானது அக்டோபர் 7ஆம் தேதி முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06404 மன்னார்குடியிலிருந்து காலை 8:35 மணிக்கு புறப்படும் மன்னார்குடி மயிலாடுதுறை ரயிலானது அக்டோபர் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06403 மயிலாடுதுறை மன்னார்குடி ரயிலானது அக்டோபர் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06880 திருச்சிராப்பள்ளி காரைக்கால் டெமு ரயிலானது அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் திருவாரூர் காரைக்கால் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். மீதமுள்ள திங்கட்கிழமைகள் மட்டும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரை இயங்கும். ட்ரெயின் நம்பர் 06490 திருச்சிராப்பள்ளி காரைக்கால் பயணிகள் சிறப்பு ரயிலானது அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை திருச்சிராப்பள்ளி திருவாரூர் வரை மட்டுமே இயங்கும். திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் இந்த ரயிலானது திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 16755 காக்கிநாடா போர்ட் புதுச்சேரி விரைவு ரயிலானது அக்டோபர் 6ஆம் தேதி செங்கல்பட்டு புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். ட்ரெயின் நம்பர் 06892 திருச்சிராப்பள்ளி விழுப்புரம் மெமு ரயிலானது அக்டோபர் 8ஆம் தேதி திருச்சிராப்பள்ளி விருதாச்சலம் வரை மட்டுமே இயங்கும். இந்த ரயிலானது விருதாச்சலம் விழுப்புரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 11005 தாதார் புதுச்சேரி ரயிலானது அக்டோபர் 7ஆம் தேதி திருக்கோவிலூர் புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருக்கோவிலூர் வரை மட்டுமே இயக்கப்படும். ட்ரெயின் நம்பர் 06689 விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயிலானது அக்டோபர் 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் வைத்தீஸ்வரன் கோயில் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது வைத்தீஸ்வரன் கோயில் மயிலாடுதுறை இடையே ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06739 காரைக்கால் திருச்சிராப்பள்ளி டெமு ரயிலானது அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை காரைக்கால் திருவாரூர் இடையே திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அதன் சேவையை திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து துவங்கும். ட்ரெயின் நம்பர் 06457 காரைக்கால் தஞ்சாவூர் பயணிகள் ரயிலானது அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் காரைக்கால் திருவாரூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும்.
Train number 06689 Villupuram Mayiladuthurai பயணிகள் ரயிலானது அக்டோபர் 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் விழுப்புரம் திருத்துறையூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருத்துறையூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number 16116 Puducherry Chennai Egmore விரைவு ரயிலானது அக்டோபர் 7, 9, 11 ஆகிய தேதிகளில் புதுச்சேரி முண்டியம்பாக்கம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது முண்டியம்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number 17654 Puducherry Kacheguda ரயிலானது அக்டோபர் 7ஆம் தேதி புதுச்சேரி செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number 06891 Villupuram Tiruchirappalli MEMU ரயிலானது அக்டோபர் 9ஆம் தேதி விழுப்புரம் விருதாச்சலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விருதாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number 06082 Villupuram Tambaram MEMU ரயிலானது அக்டோபர் 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் விக்கிரவாண்டி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விக்கிரவாண்டி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number 16854 Villupuram Tirupati express ரயிலானது அக்டோபர் 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் வெங்கடேசபுரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது வெங்கடேசபுரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். அடுத்ததாக வந்து பாதை மாற்றி இயக்கப்பட இருக்கும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். Train number 20497 Rameswaram Ferozepur AC superfast express ரயிலானது அக்டோபர் 9ஆம் தேதி ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 10:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர், சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது அரியலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை எக்மோர் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 09519 Madurai Okha சிறப்பு ரயிலானது அக்டோபர் 11ஆம் தேதி மதுரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர், சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது ஸ்ரீரங்கம், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக கரூர், சேலம், ஜோலார்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அடுத்ததாக வந்து நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ள ரயில்களை பற்றி பார்க்கலாம். Train number 20606 Tiruchendur Chennai Egmore Senthur அதிவிரைவு ரயிலானது அக்டோபர் 6, 8, 10 ஆகிய தேதிகளில் திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 2 மணி நேரம் 10 நிமிடங்கள் தாமதமாக இரவு 10:35 மணிக்கு புறப்படும். Train number 22671 Chennai Egmore Madurai Tejas விரைவு ரயிலானது அக்டோபர் 9ஆம் தேதி சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து 1 மணி நேரம் 35 நிமிடங்கள் தாமதமாக காலை 7:35 மணிக்கு புறப்படும். Train number 22672 Madurai Chennai Egmore Tejas ரயிலானது அக்டோபர் 1ஆம் தேதி மதுரை ரயில் நிலையத்திலிருந்து 1 மணி நேரம் தாமதமாக மாலை 4 மணிக்கு புறப்படும். Train number 06070 Tirunelveli Chennai Egmore சிறப்பு ரயிலானது அக்டோபர் 10ஆம் தேதி திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் தாமதமாக இரவு 8:15 மணிக்கு புறப்படும். ஓகே மக்களே, இந்த ஒரு தகவலோட தான் உங்களோட பயணத்தை சரியாக திட்டமிடுங்க. இந்த ஒரு விஷயம் வந்து மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.